அடுத்ததாக தலைமையுரை. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இவ் அறவாழி ஐயா வழி நின்றார்க்கு வாழ்க்கை வசமாகும் நன்று. இவர் சமணத்தின் மணிமகுடம், வந்தைக்கு பெருமிதம். இவர் தமது வாழ்நாளில் உயர்ந்த பதவிகளையும் பெருமைகளையும் தொட்டாலும் அன்பும் பண்பும் நிறைந்த ஆசான். ஆம், இவர் மகராசன் என்ற ஆசானுக்கு ஆசான். காப்பிய மலர்கள் தந்த சிலப்பதிகார செம்மல் திருவாளர் ஆ.பு. அறவாழி ஐயா அவர்களை தலைமை உரை நிகழ்த்துவதற்காக மகிழ்வோடு அழைக்கிறோம்.
ஒரு சின்ன விஷயம். ஐயா என்னுடைய ஆசானுக்கு ஆசான், ஆக்சுவலா என்னுடைய தலைமை ஆசிரியர். நான் எத்தனை முறை தமிழ்நாட்டிலே வந்து விழா எடுத்தாலும் ஐயாவுடைய தலைமையில் மட்டுமே விழாவை நடத்த வேண்டும் என்பது எனது ஆசை. இது அவர் மேல் நான் வைத்திருக்கின்ற அன்பையும் மரியாதையும் செலுத்துவதற்காக இதை மேடையிலே பதிய விரும்பினேன். நன்றி.
வணக்கத்திற்குரிய ஜினகஞ்சி இளைய பட்டாரகர் அவர்களே, இங்கே பல்வேறு பொறுப்புகளிலே மிகச்சிறந்த உரைகளை நவிர இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, ஒரு காலத்தில் மேடைக்கிலே வந்தால் ஒலி வாங்கிக்கு முன்னால் நின்றால் எவ்வளவு நேரம் சொல்கிறார்களோ அவ்வளவு நேரம் பேசுவேன். அது ஒரு 2 மணி நேரமாக இருந்தாலும் 2 நிமிடங்களாக இருந்தாலும் அவர்கள் என்ன வரையறை தருகிறார்களோ அதை ஒட்டி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிற வழக்கம் எனக்கு உண்டு. ஆனால் இப்போது இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அவ்வளவு நேரம் உரையாற்ற இயலுமா என்கிற ஓர் ஐயப்பாடு எனக்கு இருந்ததனாலே நான் மகராசன் அவர்கள் வேண்டாம் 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 பரவாயில்லை, இல்லை பேசலாம், ஒன்றும் இல்லை, இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது, அப்பா நான் உங்களை போல இளம் வயதிலே இல்லை, 87 வயது வரையிலே மணிக்கணக்கிலே பேசிய அனுபவம் எனக்கு உண்டு. ஆனால் என்றைக்கு 90ஐ தொட்டேனோ அன்றிலிருந்து பேசுகிற நேரம் படிப்படியாக குறைந்து கொண்டு வருகிறது. அதற்கு என்ன காரணம் என்றால் இயற்கைதான். அதை யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு மனிதன் நல்ல மனம் படைத்தவனாக இருந்தால், நினைப்பதை நேராக நினைப்பதை, உள்ளம் என்ன சொல்கிறதோ அதை மறைக்காமல் பேசுவதை எவன் வாழ்க்கையினுடைய கொள்கையாக கொண்டிருக்கிறானோ, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத பெருமையை எவன் தன்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்றுகிறானோ அவனுக்கு வயதே இல்லை. இது பட்டறிவிலே நான் பெற்ற ஒரு பாடம். இங்கே 50 நூல்கள், இன்னும் என்னென்னமோ முறை சொல்றாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல. அதை செல் வச்சுக்கிட்டு இருக்கேன், அதை வாட்ஸ்அப் கூட எனக்கு பார்க்க தெரியாது, ஒரு மெசேஜ் அனுப்ப தெரியாது. வந்தால் எடுத்து பேச தெரியும், யாரையாவது பேச வேண்டும் என்றால் என்னை தட்டி அவர்களை அழைக்க முடியும். அப்படி என்னுடைய அறிவை நான் குறைத்து கொண்டேன். ஆனால் இன்றைக்கு இளைஞர்கள் தொடாத துறை இல்லை. இன்னொன்றை நான் சொல்லணும். ராவ் பகதூர் பேராசிரியர் சக்கரவர்த்தி நயினாரை நினைவில் வைத்திருப்பீர்கள் நினைக்கிறேன். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், நம்மிடத்திலே ஒரு பெரும் பண்பு உண்டு. அது என்னவென்றால் நல்லது செய்கின்றவனை மறந்து விடுவது. எவன் நன்மை செய்கிறானோ அவனை மறந்து விடுவது, அவனை புறக்கணித்து விடுவது என்பது நம்மிடத்திலே இருக்கின்ற ஒரு பெரிய பண்பு. ஆகையினால்தான் பேராசிரியர் சக்கரவர்த்தி நயினாரை உங்களுக்கு நினைவிருக்கிறதா என்று சொன்னேன். திருக்குறளை பலர் மொழிபெயர்த்தார்கள், அவரும் மொழிபெயர்த்தார். அவரும் மொழிபெயர்த்தார் என்று நாம் சொல்வதற்கு காரணம், மொழிபெயர்ப்போடு மட்டுமல்ல, 186 பக்கங்கள் அதற்கு முன்னுரை எழுதினார். எங்கேயாவது திருக்குறளை மொழிபெயர்த்தவர்கள் அவ்வளவு நீண்ட உரையை தந்திருக்கிறார்களா என்றால் இல்லை. அதில் இன்னும் ஒரு சிறப்பு என்ன என்று சொன்னால், பாரி நிலையம் அவருடைய திருக்குறளின் முன்னுரையை மட்டும் 186 பக்கங்கள் உள்ள முன்னுரையை மட்டும் ஒரு 200-220 பக்கத்திலே ஒரு நூலாக வெளியிட்டார்கள். அந்த நூலுக்கு பெயர் திருவள்ளுவர் வழங்கும் செய்தி. ஆங்கிலத்திலே இருந்து அந்த நூலை தமிழிலே மொழிபெயர்த்தவர் ஜெயராமன் என்கிற ஒரு நண்பர். நீங்க உயர்நீதிமன்றத்திற்கு போகிறீர்கள், உயர்நீதிமன்றத்திற்கு நேர் எதிரிலே ராமகிருஷ்ணா லஞ்ச் ஹோம் அப்ப இருந்தது, இப்ப இருக்குதான்னு தெரியல எனக்கு. அதனுடைய முதல் மாடியிலே முத்தமிழ் மன்றம் இருந்தது.
அந்த முத்தமிழ் மன்றத்திலே செயலாளராக இருந்தவர் பு. ஜெயராமன். அவர் அவருடைய திருக்குறள் ஆங்கில மொழிபெயர்ப்பினாலே ஈர்க்கப்பெற்று பேராசிரியரிடத்திலே போய் உங்களுடைய முன்னுரையை நான் தமிழிலே மொழிபெயர்க்க விரும்புகிறேன்னு கேட்டார். அவர் என்ன சொன்னார்? முதலிலே நீங்கள் மொழிபெயர்த்து கொண்டு வாருங்கள், அந்த மொழிபெயர்ப்பு சரியாக இருந்தால் நான் ஒப்புதல் தருகிறேன் சொன்னார். அவர் மொழிபெயர்த்து கொண்டு போய் கொடுத்தார், பாராட்டினார். ஓரிரு இடங்களை திருத்தம் செய்து நூலாக வெளியிடுவதற்கு அனுமதி தந்தார். பாரி நிலையம் வெளியிட்டது. நீங்கள் யாராவது முடிந்தால் எடுத்து பாருங்கள், நூல் நிலையங்களில் தான் கிடைக்கும். திருக்குறள் வழங்கும் செய்தி. அதிலே ஒன்றை சொல்வார், சிந்து கங்கை சமவெளி நாகரிகத்தை பற்றி இப்பொழுது நிரம்ப பேசுகிறார்கள். ஜான் மார்ஷல் தொடங்கினார், ஆங்கிலேயர். ஐராவதம் மகாதேவன் ஐயா அதை செழுமைப்படுத்தினார். இப்போதும் ஒரிசாவிலே முதலமைச்சரின் அறிவாளராக ஆலோசனை சொல்பவராக இருக்கிறவர் மதிப்பிற்குரிய ஆர். பாலகிருஷ்ணன் IAS. அவரும் சிந்து கங்கை சமவெளி நாகரிகத்தை பற்றி இப்போது ஆராய்கிறார். அதை சொல்லும்போது பேராசிரியர் குறிப்பிட்டார், ஜான் மார்ஷல் போன்றவர்கள் எண்ணற்றவற்றை கண்டுபிடித்தார்கள் சிந்து கங்கை சமவெளி பகுதியில. அவர்கள் தேடி தேடி பார்த்தார்கள், அந்த மண்ணிலே போர்க்கருவிகள் எதுவுமே கிடைக்கவில்லை. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். மடாதிபதி பேசும்போது சொன்னார், எது முக்கியம்னு? அகிம்சை. அந்த அகிம்சையை வளப்படுத்துகிறார் பேராசிரியர். 70-80 ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர் திருக்குறளை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்ப்பிற்கு முன்னுரை எழுதும் போது சிந்து கங்கை சமவெளி நாகரிகத்தை பற்றி தொடுகிறார். இப்போதைய ஈரான், ஈராக் என்று இப்பொழுது இஸ்லாமிய நாடுகள், எண்ணெய் வள நாடுகள், ஒரு காலத்திலே சுமேரிய, பாபிலோனிய, மெசொப்பொட்டோமிய நாகரிகங்கள் செழித்திருந்த பகுதி. ஐயனா தலையாற்றார், அவர் ஆசிரியர் என்பதனாலே. ஏனென்றால் அவரும் என்னுடைய மாணவர் தான். சுமேரிய, பாபிலோனிய, மெசொப்பொட்டோமிய நாகரிகங்கள் செழித்திருந்தது இன்றைய ஈரான், ஈராக் பகுதியிலே. இன்றைக்கு அவை இஸ்லாமிய நாடுகள். ஆனால் இந்த பழங்காலத்து நாகரிகம் செழித்திருந்த அந்த இடத்திலே அங்கே வாழ்ந்த ஒரு புலவன் உமர்கயாம், நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. எழுதி செல்லும் விதியன் கை, எழுதி எழுதி மேற்செல்லும், தொழுது அதன் பின் சென்றாலும் ஓர் எழுத்தும் அதனின் மாற்றாதே அப்படின்னு பாடினார் தேசிக விநாயகம் பிள்ளை மொழிபெயர்ப்பில். அதை அவர் அவருடைய மொழியில, இஸ்லாமியர்கள் பயன்படுத்திய மொழியில எழுதினார். அதை ஜான் ஃபிட்சரால் என்கிற ஒரு ஆங்கில கவிஞன் இந்த உமர் கயாமனுடைய பாடல்களை மொழிபெயர்த்தார் ஆங்கிலத்தில். அந்த பாடல்கள் எனக்கு போயிட்ரி பிஏ படிக்கும்போது ஃபஸ்ட் பார்ட்டில் அதில் வரும், it will knock at your door at proper time. நான் எழுதி செல்லும் விதின்னு சொன்னேன் இல்லையா, தேசிக விநாயகம் பிள்ளை மொழிபெயர்த்த வரிகளவை. ஆனால் உமர் கயாமனுடைய அவனுடைய சானட்ஸ் ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்படும் போது அவன் என்ன சொல்கிறான், it will knock at your door at proper time. அது உரிய நேரத்தில் உன்னுடைய வீட்டு கதவை வந்து தட்டும். எது எது வந்து உன்னுடைய வீட்டு கதவை தட்டும்? நீ செய்கின்ற செயல்களுக்குரிய பலன்கள் உன்னுடைய வீட்டு கதவை வந்து தட்டும். நாம என்ன கொள்கைன்னு சொல்றோம்ல, யாராவது சொல்லுங்களேன். வினை கொள்கை. அந்த வினை கொள்கையை எங்கோ எண்ணெய் வள நாடுகளிலே இருந்த உமார் கயாம் சொல்கிறார். அதை சொல்லும் போதுதான் இயேசு கிறிஸ்துக்கு ஞான ஸ்நானம் செய்த யோவானும் அந்த மண்ணின் மைந்தன் பேராசிரியர் பதிவு செய்கிறார். இப்படி உலகத்தினுடைய எந்த மூலையிலே போய் தட்டினாலும், எங்கே புதை பொருள் ஆய்வு செய்தாலும் அங்கெல்லாம் சமணத்தினுடைய கொடிகள் ஓடுகின்றன. இதை நாம் புரிந்து கொள்ளணும். இங்கே மகராசனை பற்றி சொன்னார்கள். எனக்கு ஒரு பெருமை. ஏன்னு கேட்டால் எந்த பக்கம் திரும்பினாலும் மாணவர்கள்ங்கிறாங்க. அவர்களை பார்த்தால் என்னை விட வயதானவர்களை போல இருக்குது மகராசனை தவிர. பையன் பார்த்தா எனக்கு அண்ணன் கூட சொல்லலாம், அப்படி இருக்கார். இப்படி எல்லாரும் மாணவர்கள் என்று சொன்னாலும் கூட அழகாக ஒன்றை சொன்னார் பேராசிரியர். அது என்ன தெரியுமா? இந்த அகிம்சைன்னு இருக்கு, அதுனா என்ன? அதற்கு ஒரு மேற்கோள் காட்டுகிறார். அது என்ன தெரியுமா? அமெரிக்காவில் இருக்கிற அறிவியல் அறிஞர்கள், இன்னொன்று வேதியியல் படித்தார், கவிதைகள் எழுதுகிறார்னு சொன்னார் நம்ம மடாதிபதி. நான் பொதுவாக மேடைகளிலே சொல்வேன், எவன் கணக்கை முதல் பாடமாக எடுக்கிறானோ, எவன் அறிவியலை முதல் பாடமாக எடுக்கிறானோ அவன் தமிழையே படித்து விட்டு வருகிறவர்களை காட்டிலும் செம்மை உழவனாக இருப்பான். நான் சொல்லியிருக்கேன்னா அது என்ன காரணம் என்று சொன்னால், பிற பாடங்களை படிக்கும் போது ஒன்றோடு ஒன்று ஒப்பீடு காண முடிகிறது. நேரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, காரிலேஷன் சொல்லுவாங்க. அது போல சொல்லும்போது சொன்னார், அமெரிக்காவில் வாழ்கின்றவன் இந்த தொட்டார் சுருங்கி நமக்கு இருக்கு, நமக்கு தெரிந்தது. அந்த தொட்டார் சுருங்கி மனிதன் தொட்டால் ஏன் மூடிக்கொள்கிறது இலைகள்?
இதை நாம பேசாம கடந்து போயிடுவோம். அவன் என்ன பண்ணா, ஒரு தொட்டார் சுருங்கி இலையை எடுத்து செடியை வளர்த்து அதை தொட சொன்னார்கள் ஒரு மனிதனை. இயல்பாக அது சுருங்கிற்று. அதற்கு பின்னாலே ஜெகதீச சந்திர போஸ் ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு கொடுத்தார். அது என்ன? தாவரங்களுக்கும் கூட உணர்வு உண்டு. அதுபோல இந்த தொட்டார் சுருங்கியை ஒரு மனிதனை அன்றாடும் உள்ளார்ந்த அன்போடு, வித் கிரேட் அஃபெக்ஷன் தொட சொன்னார்கள். தொட்டான். நாளடைவிலே அவன் தொடும்போது படிப்படியாக குறைந்து கொண்டே போய் ஒரு நாளில் அவன் தொட்டால் சுருங்கவில்லை. சரி, இப்படி இயற்கைக்கு புறம்பாக தினம் தொட சொன்னதனாலே அது தன்னுடைய தன்மையை இழந்து விட்டதோ என்று கருதி வேறொரு மனிதனை தொட சொன்னார்கள். சுருங்கிற்று. இந்த மனிதன் தொடும்போது சுருங்கவில்லை, வேறு மனிதன் தொட்டால் சுருங்கிற்று. என்ன பொருள்? ஓரறி உடையதாக இருந்தாலும் ஈரறி உடையதாக இருந்தாலும் எவனால் தனக்கு இடுக்கண் இல்லையோ, எவனால் தனக்கு துன்பம் இல்லையோ அவனை பார்த்து அன்போடு நடந்து கொள்கிறது. அவன் அன்போடு இருக்கிறான், அதுவும் அன்போடு நடந்து கொள்கிறது. ஆனால் புதியவன் தொட்டால் வாடி விடுகிறது. இது எதை காட்டுகிறது? அகிம்சை. ஆகையினால உலகத்திலே இருக்கிற உயிர் எதுவாக இருந்தாலும் அந்த உயிருக்கு இந்த உலகத்திலே வாழ்வதற்கான உரிமை உண்டு என்பதை உலகத்திற்கு எடுத்து சொன்ன சமயம் சமணம். அதனால் தான் நாம் சொல்கிறோம், லிவ் அண்ட் let live. இதுதான் சமணத்தினுடைய கொள்கை. நான் இவ்வளோ நேரம் பேச முடியும்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஆனால் ஒரு 10 நிமிஷம் பேசியிருப்பேனா? இதை பேசுகிற ஒரு வாய்ப்பு வந்தது. என்ன காரணம்னா, இது போன்ற ஒரு நிகழ்வுகளிலே, இது போன்ற ஒரு வெளியீட்டு நிகழ்ச்சிகளிலே பலரும் கலந்து கொள்ளும் போது ஒரு எழுச்சி வரும். இன்னொன்று நான் சொல்லணும், மகராசன் கிட்டே சொன்னேன், இன்னைக்கு கவிதை பாடினீர்கள், அதை நான் குறை சொல்றேன்னு யாரும் நினைக்காதீங்க. சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. நகையே அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என்று அப்பாலெட்டே மெய்ப்பாடு என்ப. தொல்காப்பியன் என்ன சொன்னா? மெய்ப்பாடுன்னு சொன்னான். 8 தான். ஆனா மிக சாமர்த்தியமாக மகராசன் 8ஐ விட்டு எங்க போயிட்டார்? 9க்கு போனார். அதுலயும் சொல்ல பாருங்க, நவரசம். எப்பொழுது நீங்கள் தொல்காப்பியரை விட்டு நவரசத்திற்கு போனீர்களோ அப்பொழுது எல்லை போய்விட்டது. எல்லை போய்விட்டது, நான் எல்லை பெருகிவிட்டது. நீங்க நினைச்சதெல்லாம் பாடினீர்கள். நான் குறை சொல்லலை, ஆனால் சொல்லாட்சி நன்றாக இருந்தது.
8 மெய்ப்பாடுகள், ஓரறிவுயிரே உற்றறிவதுவே அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து அறிவுகளை 5 6ஆக 5ஆக சொன்னவன் 6ஆக சொன்னவன் மெய்ப்பாடுகளை உணர்வுகளின் வெளிப்பாடுகளை 8ஆக சொன்னான். அதை 9ஆக்கி விட்டோம். எப்போ? என்றைக்கு சமஸ்கிருதத்திலே நமக்கு ஈடுபாடு வந்ததோ அன்றைக்கு 8 9 ஆயிற்று. அது என்ன? அதுதான் சமநிலை. அந்த சமநிலை என்பது நம்ம தொல்காப்பியர் நமக்கு கொடுக்கவில்லை. இதை நீங்க புரிந்து கொள்ளணும். அவர் மகராசனுக்கு தெரியும். ஏன்னு கேட்டா யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் பாடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டே என்னவோ தெரியல, 8ஐ விட்டு 9ற்கு போய் அந்த 9ற்கும் நவரசம்ங்கிற பேரை கொடுத்துட்டார். ஆகையினாலே உங்களுடைய பாடுபொருளுக்குரிய எல்லை விரிந்தது. நீங்களும் விரிவாக பாடினீர்கள், நானும் சுவைத்தேன். நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு அனைவருக்கும் நன்றி.
மிக்க நன்றி ஐயா. 10 நிமிடங்களே பேசினாலும் கூட ஆழம் பொதிந்த வார்த்தைகள். இந்த தகவலுக்காகத்தான் எப்பொழுதுமே ஐயா அவர்களை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும். இது போன்ற தகவல்களை யார் சொல்வார்கள் என்று. இப்படி நீங்கள் எழுதிய நூலும் உங்களுடைய ஆளுமை திறனும் உங்களுடைய நினைவாற்றலும் என்றென்றும் எங்களை வியக்க வைத்துக் கொண்டே இருக்கிறது. மீண்டும் நன்றி.